ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம், பக்கம் நூற்றி ஐம்பத்தி மூணு. பிரம்ம சூத்திரத்தின் நிலை. இனி நாம் ஸ்ரீ ராமச்சந்திர பின்பற்றிய சாதனையின் வழிமுறைகளையும் பிரம்மேந்திரால் கையாண்ட யோக வழிமுறைகளை பற்றியும் கீழ்கண்டவாறு ஒப்பு நோக்கலாம். பிரம்ம சூத்திரத்தின் மகா வாக்கியங்களான ஒன்று தத்துவமசி, இரண்டு அகம் பிரம்மாஸ்மி, மூன்று சர்வம் பிரம்ம மயம் ஜெகத் ஆகிய இந்த மூன்று வழிமுறைகளையும் தங்கள் வாழ்க்கையில் சுய அனுபவ ரீதியாக உணர்ந்து அனுபவித்த மகான்கள் மூவர் என்றால் அது மிகையாகாது. ஒன்று திருமூலர் பிரம்மசூத்திரம் விளக்கும் தத்துவமசி என்ற நிலையை யோக நிஷ்டையின் மூலமாக அனுபவித்தார். இரண்டு அமரகவி ராமச்சந்திரர் அகம் பிரம்மாஸ்மி என்ற நிலையை ஸ்ரீ வித்யா யோக மார்க்கத்தின் வாயிலாக அனுபவித்தார். மூன்று நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள் சர்வம் பிரம்மமயம் ஜெகத் என்ற வழிமுறையை பின்பற்றினார். இடைப்பட்ட காலத்தில் பல மகான்கள், யோகிகள், மகரிஷிகள் என இப்பாரத கண்டத்தில் தோன்றி யோக மார்க்கத்தின் பல்வேறு வழிமுறைகளையும் சம்பிரதாயங்களையும் பின்பற்றி இருந்தாலும் பிரம்மசூத்திரத்தின் வழிமுறையை மிக சிறப்பாக அனுபவித்தவர்கள் மேற்சொன்ன இம்மூவர் மட்டுமே என்பது இறைவனின் திருவாக்கின் மூலமாக எடுத்து சொல்லப்பட்ட ஒரு ஆன்மீக உண்மையாகும். பிரம்மேந்திராளின் யோக முறைகள். பிரம்மேந்திராள் அஷ்டாங்க யோகத்தின் பூரண கும்பகம் என்ற சித்தியின் மூலமாக சடலத்தின் கூறாக இருக்கும் துண்டப்பட்ட சுவாசத்தினை எதிர்த்து நின்று அதனை வெற்றி கொண்டுள்ளார்கள். இதனை அடைய அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் சாதனைகளும் மிகவும் கடினமாக வழிமுறையாகும். இதன் மூலம் துண்டுப்படாத சுவாசத்தின் ஓட்டத்தை அவர் பெற்றார். இதனால் வாக் மௌனம் சித்தி பெற்று வெட்டுண்ட பிராணன் கூடியவுடன் அவரால் பல நாட்கள், ஏன் பல மாதங்கள் வரை பசி, தாகம் போன்ற மானிட வேட்கைகள் சுலபமாக வெல்ல முடிந்தது. பிரம்மேந்திராளின் கண்கள் இரவு பொழுது எந்தவித கூச்சமி இன்றி பளிச்சென்று பார்க்கும் திறன் பெற்றது. குளிர், வெப்பம், இடி, மின்னல், காற்று, மழை போன்ற தட்பவெப்ப நிலைகளின் பாதிப்புகளையும் அவரால் எந்தவித பாதிப்பின்றி நிர்வாண நிலையில் தாங்கிக் கொள்ள முடிந்தது உண்மை ஒரு மாபெரும் அதிசயம் எனலாம்.
மானிட சக்திகளுக்கு மீறிய கற்பனைகளுக்கு எட்டாத அதிமானுஷ நிலையை அவரால் அடைய முடிந்தது. ஜீவசக்திக்குரிய பதினாறு அங்குல சுவாசத்தின் முழு நீள ஓட்டத்தை பூரணமாக எட்டிப் பிடிக்க முடிந்தது. இதனால் பூதாகாசம் அளிக்கும் தேக உணர்வின் கட்டுப்பாடுகள் அனைத்தும் தகர்ந்து போய் தேவ கதிக்குரிய உணர்வினை அவர் அனுபவிக்கத் தொடங்கினார். ஒவ்வொரு மனிதனையும் இரவு நேரத்தின் ஆழ்ந்த உறக்கத்தின் போது அவனை வலுக்கட்டாயமாக ஜுடத்தில் மூழ்கடிக்க வைக்கும் பிரகிருதியின் அகங்காரம் என்ற தன்னிலை மறந்த உணர்வினை பூரண கும்பக சித்தியின் மூலம் வென்றதால் தூக்கம் போன்ற அவஸ்தைகளை சுலபமாக தாண்டி நின்றார். அன்றாடம் ஸ்தூல உடலை சுற்றி சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும் பிராண சக்தியின் ஓட்டத்தை தாரணை என்ற சித்தியின் மூலம் தடுத்து நிறுத்தி அதனை சிதறி செல்லவிடாமல் உடலின் உள்ளேயே பாய்ந்து செல்லும்படி ஒரு ஒப்பற்ற சாதனையை படைத்தார். இதனால் எதற்குமே கட்டுப்பட்டு அடங்காத ஸ்தூல தேகத்தின் செயல்கள் அனைத்தையும் தன் சுய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து ஒரு மகத்தான சாதனையை செய்தார். மனித தேகத்தினை மூன்று சுழல் நிலைகளுக்குள் அடக்கி வைத்து ஆட்சி புரியும் பிரகிருதியின் வசமுள்ள ஆக்யா சக்கரத்தை தனது வசமாக்கிக் கொண்டார். ஆக்யா சக்கரத்தை அடக்கி வெற்றி கண்டு அதனை தன் சொற்படி இயங்கும் அடிமையாக மாற்றினார். பிரம்மேந்திராள் அடைந்த இந்த சித்தியே பிரகிருதி லயம் என்று போற்றப்படுகின்றது. பிரகிருதியை பூரணமாக அடக்கி வெற்றி கண்டு தன் வசப்படுத்தி கொண்டதால் மாற்றான் ஒருவனால் வெட்டுப்பட்டு துண்டாகி போன அவருடைய கரம் அதை உடலில் வைத்து பொருத்தி கொண்ட உடன் மீண்டும் பழையபடி ஒட்டி கொண்டது. இரத்தம் வழிந்து கொண்டிருந்த காயம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. ஸ்ரீ ராமச்சந்திரரின் யோக முறைகள். ஸ்ரீ ராமச்சந்திரரின் வழிமுறை என்பது பண்டைய கால ஸ்ரீ வித்யா உபாசனையின் உயர் நிலைகளாக கருதப்படும் சகஜ நிஷ்டை என்ற யோக மார்க்கத்தை தழுவியதாகும். இம்முறை பூரண கும்பக சித்தியின் வழிமுறையை விட முற்றிலும் மாறுபட்டதும் எல்லோராலும் சுலபமாகவும் பாதுகாப்பாகவும் பழக்கக்கூடிய ஒரு வழிமுறையாகும். சகஜ நிஷ்டையின் பயிற்சி முறையின் கண்களின் செயலாக உள்ள பார்வையின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தி புருவ நடுமையத்தில் சீராக நிலை கொள்ள செய்து பின் சிறிது சிறிதாக அதிலேயே ஸ்திரப்படுத்தி வைப்பதாகும்.
சொல்வதற்கு சுலபமாக உள்ள சகஜ நிஷ்டையை எட்டிப் பிடிப்பதற்கு முன் பல்வேறு யோக பயிற்சி முறைகளை செய்து பழக வேண்டும். ஓரிடத்தில் தனியாக அமர்ந்து விக்கிரக ஆராதனையின் மூலம் இஷ்ட தேவதையின் மந்திர உபாசனை புரிந்து மந்திர சித்தி அடையும் முறையை பின்பற்ற வேண்டும். மனதை அமைதி அடைய செய்து மனோ சாந்தி என்ற நிலையை அடைய முயற்சி புரிய வேண்டும். மனோசாந்தி தான் மனதின் அதிசூட்சும நிலையை சூப்ரா மென்டல் ஸ்டேட்ஸ் அடைய உதவி புரியும் முதல் படிக்கட்டு ஆகும். ஆழ்நிலை தியானம். அதன் பின் ஏகாக்கிரக சித்தம் என்ற புலன்கள் அனைத்தும் ஒன்று குவிந்த நிலைய நிலையை தொட வேண்டும். ஆழ்நிலை தியான நிலைக்குள் டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் மனம் பக்குவப்பட்ட பின் அதன் ஆழத்திற்குள் ஆழ்ந்து செல்ல வேண்டும். சொல்வதற்கு சுலபமாக உள்ள இது உண்மையிலேயே மிகவும் கடினமான ஒரு சவாலாகும். ஆழ்நிலை தியானத்தின் அனுபவம் எப்படி இருக்கும் எனில், உலகத்திலேயே மிகவும் ஆழமான சமுத்திரம் என கருதப்படும் பசிபிக் சமுத்திரத்தின் ஆழத்தின் நடுமையத்தில் ஒரு மனிதன் போய் உட்கார்ந்திருந்தால் எந்த மாதிரியான உணர்வுகள் ஏற்படுமோ அப்படிப்பட்ட கற்பனைக்கும் எட்டாத ஒரு மாபெரும் நிலையாகும். மனதில் துணிவோ அல்லது தெய்வ அனுக்கிரகமோ இல்லாதவர் அந்நிலையை சிறிது நேரம் அனுபவித்தாலே சித்த பிரமை பிடித்து போய்விடுவார்கள் அல்லது பயத்தில் அலறி அடித்து எழுந்து ஓடி போய்விடுவார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எனவே மனிதனின் சுய உணர்வு என்பது எடையே இல்லாத அணுவை விட அளவில் மிக சிறியது. சூக்ஷ்ம மத்தியிலும் சூக்ஷ்மமானது. அதனை பிரகிருதியின் ஜுட தேகத்தின் தேகத்தின் அலைகளின் அழுத்தமே பிரம்ம சிருஷ்டியின் தத்துவங்களின் பல்வேறு கலப்பினால் கெட்டியாக பிடித்து வைத்து தன் வசம் அடக்கி ஆட்சி புரிந்து கொண்டுள்ளது. மனிதன் பிரகிருதியின் அழுத்தங்களை எல்லாம் ஆழ்நிலை தியானத்தில் மீறும் போது மேற்சொன்ன அனுபவங்களை உணர யோக சாதகன் தயாராக இருக்க வேண்டும். பக்தி பரவசம். இதனையே நம் முன்னோர்கள் பக்தி என்ற பிரவாகத்தின் மூலம் இறைவனின் கருணையை பெற்று சுலபமாக தாண்டியுள்ளார்கள் என்பது கண்கூடு. பக்தி பரவசத்தின் அலைகள் மேல் நீந்தி செல்லும் மனிதனின் சுய உணர்வு இயற்கை விதிக்கும் இந்த பலமான தடைகளை எல்லாம் சுலபமாக தாண்டி செல்கிறது. எனவே தான் ஸ்ரீ வித்யா உபாசனையில் உருவ வழிபாட்டு முறையை முக்கிய அங்கமாக வைத்து வழிபட்டு வருகின்றனர் நம் முன்னோர்கள். அதன் முக்கியத்துவத்தை மக்கள் பரவலாக உணர்ந்து கொள்ளவே திருக்கோவில்கள், பக்தி பாடல்கள், பஜனைகள், தீர்த்த யாத்திரைகள், பிரம்ம உற்சவங்கள், திருவிழாக்கள் மற்றும் வைதீக சடங்குகள் என ஸ்ரீவித்யா உபாசனையின் பல்வேறு கிளைகளை விரிவுபடுத்தி வைத்துள்ளார்கள் நம் முன்னோர்கள். உருவாக்கிய மேற்கூறிய இம்முறைகளை பின்பற்றாத இந்துக்களே உலகில் இல்லை என்று நிச்சயமாக அடித்துக் கூறலாம். நிழல் தேகம். பூலோக நினைவில் பிரகிருதியின் அழுத்தங்களால் அடக்கி ஆட்சி புரியப்படும் ஜீவன் மரணத்தின் போது எடையற்ற சுய உணர்வு அணுப்பிரமாண சூட்சுமம் என்ன நிலைக்கு ஆளாகிறது அல்லது எவ்வாறு செயல்படுகிறது என்ற கேள்வி எழலாம். ஸ்தூல தேகத்தை விட்டு வெளியேறிய மனிதனின் சுய உணர்வை பிரகிருதியின் நிழல் தேகம் கவ்விக்கொள்கிறது. இந்த நிழல் தேகமே யாதனா சரீரம் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் அழைக்கின்றது. இந்த யாதனா சரீரமே அவரவர் கர்ம வினைக்கு ஏற்றவாறு பிதுர் லோகம் முதல் பிற லோகங்களுக்கு அந்திம கால பிராண பயணம் புரிகிறது, மீண்டும் மறுபிறவியை மண்ணுலகில் பெற்றுக்கொள்ளும் வரை. எனவே மனிதனுக்கு சுய உணர்வினை அளிக்கவல்லது யோக மார்க்கத்தின் வழிமுறைகளே ஆகும் என்பது இதன் மூலம் புலனாகிறது. அவ்வாறு உத்தம ஜீவன் சுய உணர்வினை யோக சாதனையின் வாயிலாக கடும் முயற்சிகள் செய்து பெறும்போது பிரகிருதியின் வலிமையான இரும்பு பிடிகள் அனைத்தும் தகர்த்து எறியப்படுகின்றது. இதனால் சித்தி பெற்ற சாதகனின் சுய உணர்வு சுயம் பிரகாசியாகி சர்வ சுதந்திர நிலையை அடைகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தேயுவின் பிரகாசம் தொடர்கிறது.